சம்பந்தம் இல்லாம எங்கேயோ போய் கொடுத்து யா அவரால் என்ன செய்ய முடியும்?
ஆனா ஒரு கவர்னர் ஈர்ப்பு கிடைக்குது இல்ல, vijay vijay ன்னு இன்னைக்கு போய் நீங்களும் நானும் பேசுறோம்ல.
ஆஹ் அதான் சொல்றேன், இந்த கவன ஈர்ப்புக்காகத்தான், ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காகத்தான் இந்த பிரச்சனையை, இது பிரச்சனையே இல்லாத ஒன்றை பிரச்சனையாக்கி மைக்கேல் பட்டியில லாவண்யாங்கிற பொண்ணு சித்தி கொடுமையினால குடும்ப பிரச்சனையினால இறந்து போனதை அதை வந்து ஒரு மதமாற்று பிரச்சனை அப்படின்னு உருவாக்குனது இந்த பாஜக. இந்த நபர் அந்த பெண் குறித்த பேரு, அவங்களோட வீடியோ எல்லாத்தையும் வெளியிட்டது யாரு? ஒரு மைனர் பெண்ணுடைய வீடியோ எல்லாம் வெளியிடுறதுக்கு இவருக்கு உரிமை யார் கொடுத்தா? பாஜக. அப்போ அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளிகள் இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், மற்ற மாநிலங்கள்ல இவ்வளவு மோசமான நிலைமை இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை நடக்குன்னா நேரா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து எஃப்ஐஆர் போடணும்னு போனீங்கன்னா கூட, வழக்கு பதிவு செய்யணும்னு போனீங்கன்னா போலீஸ் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காது, ஆக்ஷன் நடக்காது. அதனாலதான் குற்றங்களே அதிகரிக்குது. இப்போ தனக்கு பிரச்சனைனா வெளியில சொன்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் நடக்கும், உடனே ஆக்ஷன் எடுக்கப்படும், உடனே அந்த குற்றவாளி கைது செய்யப்படுவான்ங்கிற நிலைமை இருந்தால் மட்டும்தான் வெளியில சொல்லுவா ஒரு பெண்.